அனைவருக்கும் வணக்கம். info dg channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2300 பணியிடங்களை நிரப்புவதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அதற்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் 8th 10th படிச்சிருந்தாலே போதுமானது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்கள் வாரியாகவும் ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட வேலைவாய்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. அது என்னென்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இந்த Madras High Court போர்ட்டலுக்கான லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த வெப்பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இந்த வெப்பேஜில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்கணும். அதை தெரிஞ்சால் தான் நீங்கள் அதுக்கப்புறம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்காக உங்களுக்கு அது ஈஸியாகவும் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ரைட் சைடில் இருக்கிற காலமில் இருக்கிற ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதை வந்து நீங்கள் இப்படி கிளிக் பண்ணிங்கனாலும் இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் டிஸ்ட்ரிக் வைஸாக தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு குறிப்பிட்ட வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். இப்போ நான் சென்னை டிஸ்ட்ரிக் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் டோட்டலாக வந்து 4 கேட்டகரி வேகன்சி கொடுத்துருக்காங்க. Driver, copyright attender, office assistant, cleanliness worker, gardener, watchman, sweeper, water woman, water man இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் examiner, junior bailiff, process writer, xerox ஆப்ரேட்டர்னு ஒரு 14 மெம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை நம்பர் ஆஃப் வேகன்சியும் இதில் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டது என்னைக்குன்னா 28/4/2024 அன்று. இது எப்போ க்ளோசிங் டேட்டுனா 27/5/2024. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு தமிழில் தான் தெரியும்னா தமிழை நீங்கள் கிளிக் பண்ணி இதை PDF open ஆகும். அதை வந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். இல்லை இங்கிலீஷ் தெரியும்னா இங்கிலீஷை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அதுக்கான நோட்டிஃபிகேஷன் என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்கன்னா அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிரைவருக்கு நம்ம பார்க்கலாம். டிரைவருக்கு வந்து டோட்டலாக வந்து 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க இல்லையா? இது வந்து தமிழில் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். தமிழில் இப்படி கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அறிக்கையை வெளியிட்டது வந்து 28/4/2024. இது விண்ணப்பத்தில் இதை வந்து ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க முடியும். அதற்கான லாஸ்ட் டேட் எப்போனா 27/5/2024. தேர்வு கட்டணத்தை செலுத்த வேண்டிய கடைசி தேதி வந்து 29/5/2024. இப்போ எந்த போஸ்டிங்காக நம்ம பார்க்குறோம்னா டிரைவர் போஸ்டிங்காக தான் பார்க்குறோம்.
இந்த எச்சரிக்கையாக வார்னிங்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வைக்கிற எக்ஸாமினேஷன் வந்து அதை பொறுத்து தான் வந்து அந்த உயர்நீதிமன்றத்தில் ஆட்களை வந்து சேர்க்கை நடைபெறுது. எந்த ஒரு ஆள் சேர்ப்பு, அதாவது கமிஷன் வாங்கிட்டு மீடியேட்டர் வந்துட்டு உங்களுக்கு நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யாருக்குமே வந்து வேலை வழங்கப்பட மாட்டாது. ஸோ உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணி அதற்கான ப்ராசஸ்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ அட்டன் பண்ண பிறகு தான் உங்களுக்கு வந்து ஜாப் வழங்க போகிறோம். ஸோ மீடியேட்டர் யாராவது நான் வேலை வாங்கி தரேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காசு வசூல் பண்ணி அதில் நீங்கள் ஏமாந்து நஷ்டப்பட்டாலும் இந்த நீதித்துறை வந்து அதுக்காக பொறுப்பாகாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய மன உளைச்சலுக்கும் அவங்க பொறுப்பாக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் ஃபஸ்ட்டே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ உங்கள் மீடியேட்டர் யாராவது நான் ஜாப் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசு கேட்டு உங்களை ஏமாற்றுவாங்க. அப்படி யாருக்கிட்டையும் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அதுக்கப்புறம் மெயினாக வந்து இந்த டிரைவர் வந்து குறிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்வையற்றவர்கள் மற்றும் பார்வை திறன் குறைபாடு உடையவர்கள் வந்து இந்த இது கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த வெப்சைட்குள்ளே தான் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். அதற்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே போன உடனே நீங்கள் உங்களை அப்ளை பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கணும். அதை எனக்கு கொடுத்தாலே போதும். அது மட்டும் இல்லாத நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறீங்களா, அதை வந்து உங்களுடைய சிபியூலேயோ, அதாவது சாரி கம்ப்யூட்டர்லேயோ அல்லது லேப்டாப் மூலியமாவோ அப்ளை பண்ணுங்கள். டேப் மூலியமாவோ மொபைல் மூலியமாவோ அப்ளை பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கிளியராக உங்களுக்கு தெரியும், கரெக்டாக கொடுப்பீங்க. டேப் மூலியமாவோ மொபைல் மூலியமாவோ கரெக்டான விவரங்கள் வந்து உங்களால் கொடுக்க முடியாது, அது கஷ்டமாக இருக்குதுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணும்போது ஒரு ப்ரௌசிங் சென்டரில் இல்லை உங்ககிட்ட இருக்கிற கம்ப்யூட்டர் இல்லை லேப்டாப் மூலியமாவோ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா, ஆதி திராவிடர் குறிப்பு அல்லது ஆதி திராவிட வகுப்பு அருந்ததியினரா இல்லை பழங்குடியினரா, அது மிகவும் பிற்படுத்த வகுப்பு பினரா என்று உங்களுடைய அப்ளிகேஷனில் நீங்கள் அதை ஃபில்லப் பண்ண வேண்டியது இருக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாத நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா தான் இந்த கேஸ்டில் வருவீங்க. இதுவே வேறு வேறு யூனியன் பிரதேசங்களில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே வந்து அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா உங்களுடைய கேட்டகரி அங்கே கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். இதுவே நீங்கள் அதர் மாநிலம் யூனியன் பிரதேசங்கள்லேருந்து வரீங்க, தமிழ்நாட்டை தவிர மற்ற எந்த யூனியன் பிரதேசங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அன்ரிசர்வ்டு கேட்டகரி, அதாவது யூஆர்னு கொடுத்துருப்பாங்க. யூஆரை தான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
நீங்கள் விண்ணப்பம் பண்ணும்பொழுது அதில் ஏதோ மறைத்தோ ஏதோ தவறுதலான தகவல் நீங்கள் அளித்திருந்தாலோ ஏதாவது ஃபோர்ஜரி நீங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த விண்ணப்பத்திற்கான நிலையை உங்களுக்கு அறிவிக்காமலே அந்த விண்ணப்பத்தை நிராகரிக்க அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் பண்ணுறீங்கன்னா உண்மையான தகவலை மட்டும் அதில் அளிங்க. மாற்றுத்திறனாளிகளில் வந்து பார்வையற்றவர்கள் மற்றும் பார்வை குறைபாடு உள்ளவர்களை தவிர மீதி எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை என்ன, சம்பளம் எவ்வளோன்னு பார்க்கலாம். காலி பணியிடங்கள் டிரைவரை பொறுத்த வரைக்கும் 10 பேர். ஊதிய நிலை, அதாவது நீங்கள் வந்து 8th standard படிச்சிருந்தாலே போதுமானது. சம்பள விகிதம் வந்து 19,500லேருந்து 71,000 வரைக்கும் தருவாங்க. இந்த சம்பளத்தில் மாறுபாடுகள் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் காலி பணியிடங்களின் பங்கீடு வந்து ஜிடிக்கு வந்து 1, ஜிடிடபிள்யூ வந்து 1, ஜிடி ப்ரியாரிட்டி வந்து 1, பிசி அதர் தென் பேக்வேர்டு 1, பிசிக்கு வந்து அதர் தென் பிசிஎம் முஸ்லீமுக்கு வந்து 1, பிசி ப்ரியாரிட்டி வந்து 1, எம்பிசி டிசிக்கு வந்து 1, எம்பிசி டிசி பிஎஸ்டிஎம்க்கு வந்து 1, எஸ்சிக்கு வந்து 1, எஸ்சிடபிள்யூ அவங்களுக்குலாம் வந்து 1. ஸோ டோட்டலாக 10 பணியிடங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு வேக்கன்சி இருக்கிற மாதிரி தான் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வயது வரம்பு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஆதி திராவிடர் வகுப்பினர், அதாவது அருந்ததியர், பழங்குடியினர் மற்றும் அனைத்து வகுப்புகளையும் சேர்ந்த ஆதரவற்ற விதவைகளாக இருந்தாங்கன்னா அதிகபட்ச வயது பூர்த்தி அடைந்திருக்க கூடாது. அதாவது அதிகபட்சமாக வயது வந்து உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்க கூடாது. 37 வருடங்கள்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விண்ணப்பதாரர் கீழ் குறிப்பிட்டுள்ள தேதி அன்றோ அல்லது அதற்கு முன்னரோ பிறந்திருக்க கூடாது. இந்த இதுல முன்னரோ இல்லை அன்றோ பிறந்திருக்க கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செகண்டாக வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இஸ்லாமியர் அல்லது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து 34 வருடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா மற்றவர்கள், அதாவது அதர்ஸ் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதாவது ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர்கள் தவிர, இவங்களை தவிர மற்றவங்க எல்லாருமே வந்து 32 வருடங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் முன்னாள் இராணுவத்தினர் அப்படி அதுக்கான நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேசிய மாணவர் படையில் இருந்தீங்களா, இல்லை கொத்தடிமை தொழிலாளர்களாக இருந்தீங்களா, அதுக்கான நோட்டிஃபிகேஷனும் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு சொல்லிட்டு நீங்கள் இதை ஒரு தடவை நீங்கள் படிச்சுக்கிட்டா இன்னும் நல்லாவே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கல்வி தகுதி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஓட்டுநர் டிரைவர், அதாவது 8ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் 8th pass பண்ணியிருக்க வேண்டும். மற்றும் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் சம்பந்தப்பட்ட அதிகாரியால் வழங்கப்பட்ட மோட்டார் வாகனம் ஓட்டுவதற்குரிய செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். மேலும் வாகனம் ஓட்டும் முன் அனுபவம் 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் பெற்றிருக்க வேண்டும். அதாவது நீங்கள் டிரைவராக போய் சேரணும்னா 8th pass பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாத ஒரு அந்த டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 5 இயர்ஸ் ஆச்சு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில்அப் பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். அடுத்தது தேர்வு கட்டணமாக எவ்வளோ செலுத்தணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது இஸ்லாமியர் அல்லாத பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர்கள், மிகவும் பிற்படுத்த வகுப்பினர், சீர்மரபினர், மற்றவர்கள், இவங்க எல்லாருமே வந்து 500 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் சார்ஜஸாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்ட் வந்து ஆதி திராவிட வகுப்பினர், அதாவது எஸ்சி எஸ்டிக்கு வந்துட்டு முழு விலக்கு அளிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ண வேண்டியது கிடையாது. அதே போல் நீங்கள் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவையாக இருக்கிறீங்க பட்சத்தில் உங்களுக்கு வந்து முழு விலக்கு தராங்க. ஃபீஸ் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது பணி அளிக்கப்படும் இடங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்களோ அங்கே அப்ளை பண்ணிங்கன்னா அங்கே பணியிடங்கள் இருக்குதுன்னா அங்கே உங்களுக்கு தருவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து எங்கே தேவைப்படுதோ, எந்த கோர்ட்டில் வந்து தேவைப்படுதோ அங்கே போடுவாங்க. அதே போல் அந்த பணியில் ஆர்வம் இருக்கணும். எங்கே போயிட்டு வர சொன்னாலும் நீங்கள் வந்து நேர்மையானவராக இருக்கணும். பணி எந்த ஒரு குறுக்கும் சொல்லாத நீங்கள் வந்து எந்த இடத்துல ஜாப் போட்டாலும் அங்கே நீங்கள் வந்து சேர்றவராக இருக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷனுடைய தன்மை, தேர்வின் தன்மை என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் தான் எழுதுவீங்க, அதாவது எழுத்து தேர்வு. கோல்குறி வகையாக, அதாவது OMR முறைப்படி 10 மதிப்பெண்கள் நீங்கள் எழுத வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் செய்முறை ப்ராக்டிக்கலாக வந்து 70 மதிப்பெண்கள், 70 மதிப்பெண்கள் நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு வந்து 30 மதிப்பெண்கள் அடிப்படையில் வினாத்தாள்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஸோ டோட்டலாக 3 வகையான தேர்தல் நடக்கும் உங்களுக்கு.
எழுத்து தேர்வை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி என இரண்டு பகுதிகளை கொண்டது. என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்ட் ஏவில், அதாவது பகுதி ஆவில் என்ன பேஸ் பண்ணி கொஷின் கேட்டிருப்பாங்கன்னா, பொது தமிழ், அதாவது மொழி தகுதி தேர்வு இது மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் எழுத்து தேர்வில் பொது ஆங்கிலம் தேர்வு செய்யும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் பொது ஆங்கிலம் கொடுப்பாங்க. இது டோட்டலாக வந்து எத்தனை வினாக்கள் கொடுப்பாங்கன்னா, மொத்த வினாக்கள் 50, மொத்த மதிப்பெண்கள் வந்து ஒரு வினாக்களுக்கு ஒரு மார்க் என்ற அடிப்படையில் 50 மதிப்பெண்கள். அதில் குறைஞ்சபட்சம் நீங்கள் 20 மதிப்பெண்கள் எடுக்கணும். உங்களுக்கான எக்ஸாம் டியூரேஷன் வந்து 2 மணி நேரம். அதுக்கப்புறம் பகுதி ஆ பார்ட் பியில் பொது அறிவு சம்மந்தப்பட்ட கொஷின் கேட்பாங்க. அதுக்கு 50 கொஷின் 50 மார்க்ஸ், அதுலேயும் வந்து நீங்கள் 20 மார்க்கு எடுத்து இருக்கணும். அடுத்தது பகுதி ஆ பொது தமிழ் 8ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் நாடு அரசு பாடத்திட்டத்தை வந்து தான் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. பகுதி ஆல, அதாவது பார்ட் பியில் என்ன சிலபஸ் உங்களுக்கு கேட்டிருப்பாங்கன்னா, பொது விழிப்புணர்வு, ஓட்டுநர் கோட்பாடு, வாகனத்தை இயக்குவதற்கு முன்பான சோதனை, குறியீடுகள், சில வாகனங்களுக்கான முன்னுரிமை, போக்குவரத்து கல்வி, வாகன இயக்கவியல் மற்றும் பழுது பார்த்தல், ஓட்டுநருக்கான நற்பண்புகள், எண்கணிதம் மற்றும் காரணம் அறியும் திறன், ஓட்டுநர் திறமை, ஓட்டுநர் உணர்வு, முதலுதவி, அவசர சிகிச்சை மற்றும் பிற. இது சம்மந்தப்பட்டதான் உங்களுக்கு ஒரு பார்ட் பியில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படுன்ற மாதிரி தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வாய்முறை தேர்வு, செய்முறை தேர்வுலாம் எப்படி இருக்கணுன்றதை பற்றியும் உங்களுக்கு தெளிவாக இதில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேர்வு நடைபெறும் இடங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுத்து தேர்வு சென்னை நீதித்துறை மாவட்டத்திற்குள்ளோ அல்லது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு முடிவு எடுக்கும் வேறு இடத்திலோ நடத்தப்படும் என்று சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் வாய்முறை தேர்வு நடைபெறும் தேதி பற்றிய விவரம் தகுதியான தேர்வுகளுக்கு உரிய நேரத்தில் மெட்ராஸ் உயர்நீதி ஆட்சேர்ப்பு பிரிவில் இந்த வெப்சைட்டில் வெளியிடுவாங்க. அதாவது உங்களுக்கு தேர்தலுக்கான டேட்டு, டைமு, இடம் அது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த லிங்க் வெப்சைட்டில் தான் வந்து வெளியிடுவாங்களாம். உங்களுக்கு கொரியர்லேயோ எந்த ஒரு முறையிலையும் உங்களுக்கு மொபைல்லையோ மெசேஜ் எதுவும் வராது. கொரியர் மூலிமா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தபால் மூலிமா வராது. ஸோ நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இந்த சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதற்கான அப்டேஷன் எதனா வந்ததுன்னா உங்களுக்கு தாராளமாக வந்து நான் வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன்.
அது மட்டும் இல்லாத நீங்கள் அப்ளிகேஷனை வந்து ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் ஒரு தபால் மூலியமாவோ கொரியர் மூலியமாவோ அந்த இடத்துக்கு ஹைகோர்ட்டுக்கு நீங்கள் வந்து அனுப்ப முடியாது. உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப முடியாது. ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் உங்களுடைய விண்ணப்பத்தை அனுப்ப முடியும். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணும்பொழுது நீங்கள் ஒரு ப்ரௌசிங் சென்டர்லேயோ இல்லை யாருக்கிட்டேயோ கொடுத்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்கிறீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய மெயில் ஐடியை கொடுங்க. வேறு யாருடைய இதையும் கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாத நீங்கள் இப்போ வந்து இதுக்கான ஃபீஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இனத்தவரை தவிர 500 ருபீஸ், அதாவது 500 ரூபாய் பே பண்ண வேண்டியது இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அதற்கான சலான் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றின நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். அந்த 500 ரூபாய்க்கான சலானை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து எந்த கன்சர்ன் பேங்க்கு சொல்லியிருக்காங்களோ அந்த பேங்க்கில் போய் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணிவிட்டு அந்த சலானை வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் வந்து ஃபில்லப் பண்ணுற அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சென்னை டிஸ்ட்ரிக்டில் இருக்க டிரைவர் போஸ்டிங்க்கான எலிஜிபிலிட்டி அந்த அப்ளிகேஷனில் எப்படி நீங்கள் ஃபில்லப் பண்ணுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக் நீங்கள் வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா அதை எப்படி பார்க்கணுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வெப்சைட்குள்ளே வந்த உடனே நம்ம இந்த கிளிக் பண்ணிங்க இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்னு ஓப்பன் ஆகுது. இதில் உங்கள் டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்துடும். அதாவது என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு நம்ம பார்த்தலாம். Ariyalur, Chennai, Coimbatore, Cuddalore, Dharmapuri, Dindigul, Erode, Kanchipuram including Chengalpattu district, Kanyakumari, Karur, Krishnagiri, Madurai, Mayiladuthurai, Nagapattinam, Namakkal, Perambalur, Pudukkottai, Ramanathapuram, Salem, Sivaganga, Thanjavur, Theni, Nilgiris, Thoothukudi, Tiruchirappalli, Tirunelveli including Tenkasi district, Tiruppur, Tiruvallur, Tiruvannamalai, Thiruvarur, Vellore including Ranipet, Tirupattur district, Villupuram including Kallakurichi district, Virudhunagar. இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு வேணாலும் எத்தனை போஸ்டிங்க்கு வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு அரியலூர் டிஸ்ட்ரிக் கிளிக் பண்ணால் இரண்டு வகையான வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து நீங்கள் அதுக்கான ஆப்ஷன்ஸ் அந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபில் பண்ணும்போது ஒரு ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்கள் அந்த ஃபீஸ் கட்டுற பிரிவினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 500 ருபீஸ் ஆட் ஆகிட்டே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஃபில்லப் பண்ணணும் காசு இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக ஒன்றுக்கு மேற்பட்ட போஸ்டிங்க்கு நீங்கள் அதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்குதுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அதுக்கான பேமெண்ட்டை நீங்கள் பே பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ஆட் ஆகிட்டே வரும். ஏன்னா ஒரு ஜாபை பார்த்துட்டு இருக்கிறத விட 2, 3, 4 அப்ளை பண்ணலாம். என்ன உங்களுக்கு வந்து 500 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு எக்ஸாமுக்கும். அதை மட்டும் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இது வந்து ஒரு ஒரு ஜாபுக்கான டிஸ்ட்ரிக்டான நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம். இப்போ காமனாக ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்த ரைட் சைடு இருக்கிற காலமில் காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் டு the கேண்டிடேட்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காமனாக வந்து ஒரு 57 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுனால இதை ரீட் பண்ணிங்க. இதை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகிடுச்சுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போங்க. அப்ளை பண்ணுறது இதில் வந்து லாகின் அண்ட் அப்ளை ஆன்லைன் இருக்கு இல்லையா, அந்த கை சிம்பிள் போட்டு அந்த கை சிம்பிளை போய் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். நீங்கள் இப்போ வந்து ஃபஸ்ட்டு தான் இது ஃபஸ்ட்டு டைம் அது பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷர் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணாலே போதுமானது. அதில் உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதனுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு தான் நீங்கள் லாகின் அண்ட் அப்ளை ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண முடியும். இல்லை நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் லாகின் அண்ட் அப்ளை ஆன்லைன் போயிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தாலே உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்துடும். நீங்கள் அதில் என்ன கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில்அப் பண்ணி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வந்து நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாத உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அதில் என்ன கேபி கேட்டிருக்காங்களோ அந்த கேபிக்கு நீங்கள் எல்லாத்தையுமே வந்து ப்ரிப்பேராக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது கிளியராக இருக்கும். இப்போ இதில் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்பட்டதுன்னா இந்த சேனல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிடுற அனைத்து பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷனும் இந்த சேனலில் போடப்படும். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. Thank you, keep supporting.